போடா மூடிக்கிட்டு.
என்னைக்கு சொத்தை பிரிக்க சொன்னியா அன்னைக்கே தேவையான எனக்கு வேணாம்.
ஆமா ஏ போடா, இனிமேல் உன் கூட டேய் ஆவாரம் செடி மேல அறுத்து போட்டு போனாலும் போய் தவிர இனிமேட்டு உன் கூட இருக்க மாட்டேன்டா.
ஏ
டேய் போடா, டே அறுத்து விட்டா டே போடா மூடிக்கிட்டு போடா.
கண்டார ஒரு இந்த மாதிரி ஒண்ணு ஒன்ன நான் பார்த்தேன். ஏ ஓடி தேவடியா, எனக்கு பொண்டாட்டி வேணாம், குழாயும் வேணாம். நாம எப்படி கட்டான்னா எங்க அண்ணன் நடன நல்லா இருந்தா சரி.
அடாடாடாடா. சரி, என் தம்பி நானெல்லாம் முதலிரவெல்லாம் முடிச்சு நல்லா இருப்பான். சரி, அவன் நல்லா இருந்தா சரி. சரி, நாம இப்படியே இந்த காலத்திலே சுத்தி இருக்கலாம். அடியா பெரிய நாங்க வந்துட்டியா? ஓ குரங்கு தம்பி, தம்பி நீயா?
இல்ல நான் குரங்குனா நானு.
இல்ல இல்ல தம்பி.
ஏன்னா நீ ஆந்த முகரைய ஏன்டா ஆந்த முகரையா மரத்து மேல இருந்தா கூ கூடு கூவி இது கல் எடுத்து எடுத்துடுவாங்களா?
அம்மா ஜெய்
இங்க என்ன பண்ற?
இருக்கட்டும், எங்க தம்பி வேர்த்து விறுவிறுத்து வந்திருக்கிறான்பா. தம்பி சரி, நானா அண்ணியோட இருந்தல அப்படியே வந்து காத்தோட்டமா காத்து வாங்கிட்டு போறான்னு சொல்லி வெளியே வந்தேன்.
ஏன்னா ஆமா நீ என்னடா பண்றங்க? அட உள்ள இருந்தா இருக்க முழுங்குதா யானு காத்து பத்தல.
ஆ ஆ அதனால வந்திருக்கிறேன்
சரி சரிண்ணா, சந்தோஷமா இருக்கிறீங்களா அண்ணியோட?
தம்பி. ஆ சரி, நான் சந்தோஷமா இருந்தா சரி.
சந்தோஷமா இருந்தா போதும்.
ஆமா, உன் பொண்டாட்டியோட நீங்களாம் சந்தோஷமா இருந்தியா?
அது ஏன்னா கேக்குறேன், நீ சந்தோஷமா இருக்கிறியா இல்லையா?
ஏண்டா நான் சந்தோஷமா தான் இருக்கிறேன்.
நீ சந்தோஷமா இருந்தா போதுண்ணா.
ஆ ஏப்பா?
அண்ணா என் பொண்டாட்டி போய் இப்படி கட்டி புடிச்சத்தானா?
ஆ ஆ என் கால மதிக்காத. ஆ
இல்லனா இப்படி கட்டி புடிச்சத்தானா?
சரி, என்னண்ண?
அதுக்கு ஒரே வார்த்தை சொன்னா, என்னோட சேர்றதாண்டா போய் சொத்தை பிரிச்சுட்டு வாண்ணா.
ஆ ஆ ஏ சண்டாளியே.
நான் சும்மா விடுவனா?
ஆ ஏன் தம்பி இல்ல, ஏன் தம்பி?
நான் யாரு? நானு ஒரே ஒரு வார்த்தானே.
ஆ இங்கங்கிற.
அடியா தேவடியா, இந்த மாதிரி எனக்கு வேணாம் நீ பொண்டாட்டி, இந்த மாதிரி நீ எனக்கு வேணாம் ஓடின்னு சொல்லி துரத்தி விட்டு நான் வந்துட்டேனா மொத்தம் நீ நல்லா இருக்கிறீங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ சந்தோஷமா அண்ணியோட போயிரு, நான் போய் பெரிய அண்ணியோட படுத்துக்கிறேன்.
ஏய் தம்பி, ஆமா உன் பொண்டாட்டி இவ்வளவு மோசமானவளா?
ம் சரியான கண்டார ஒளியாக்கிறானா.
ஒரே ம் ஆ சொத்தை பிரிக்க பாக்குறான் உன் பொண்டாட்டி.
ஏன்னா ஒரே நாளிலேயே நம்மளை பிரிக்க பாக்குறானா? நான் எப்படி அவங்க ஆள் நானு?
ஆனா என் பொண்டாட்டி இருக்கிறாளே, என் பொண்டாட்டி எல்லாம் அது மாதிரி கிடையாது.
அதானா உனக்கு வாழ்க்கை அமைஞ்சுக்கிச்சு, எனக்கு அமையல.
ஆ ஆமா அத்தா அத்தா தம்பி, இருந்தாலும் ஒண்ணு, என் பொண்டாட்டி அதே தான் சொன்னான்.
என்ன போயிட்டு போகுது. சும்மா விட்ட.
சும்மா விடல, நானும் அடிச்சு நீ சொன்ன மாதிரியே பொண்டாட்டி வேணாம்னு சொல்லி அடிச்சு துரத்துட்டா.
நான் நான் ஒவ்வொரு அடி அடிச்ச பாத்தியா, அந்த குதிரை குலாச்சிக்கு இன்னும் கொஞ்சம் சூத்திரண்டு அடிச்சு சேர்ந்து ஏறிச்சு.
ஆ ஏய், இத்தனை வருஷமா பொண்டாட்டியோட தான் பொழைச்சுமா?
நாம கல்யாணம் வேணான்னோம், நம்ம அன்னைக்காக தான் கல்யாணம் பண்ணோம்.
ஆ
வா நம்ம போய் அன்னியோட படுத்துக்கலாம்.
வாடா போலாம்.
வா.
அம்மா என் பொண்டாட்டி வர, என் தம்பி பொண்டாட்டியை விட என் பொண்டாட்டி கொஞ்சம் அழகாவே இருந்தா சரி, இவன் கூட வேணான்னா போகுது. இவனுக்கு தெரியாத சைஸா அப்படி. தம்பி ஏடா தம்பி?
நான் ஏனா என்னண்ணா மதியம் கண்டா நீ பைத்தியமாட்டம் பேசிட்டே இருப்பியா?
ஆ இல்லடா, இல்ல இல்ல இல்ல, ஏ அதுவெல்லாம் இல்ல.
ஆ ஏன்னா ஒரு வேளை பேய்க்கு பிடிச்சிச்சோ? ஆ இல்லைண்ணா எதா இருந்தாலும் இங்கேயே ஓட்டிக்கலாண்ணா.
சரி புறப்படு புறப்படு போலாம். ஏ புறப்படுறா போலாம், கிளம்பு போலாம்.
ஆ போலாமா? இல்லை என்னத்தான் இருந்தாலும் ஒரு ஐம்பது லட்ச ரூபா போட்டு மெத்த வாங்கினா கூட இவன் என் பொண்டாட்டி மாதிரி இருக்காது.
ஆமா
எதுக்கு இவளை விட்டுட்டு நம்ம போகலாமா? சரி அண்ணனா அண்ணன் அண்ணன் அந்த அண்ணனை பார்க்க போகட்டும், நாம பின்னால போற மாதிரி போய் அப்படியே எஸ்கேப் ஆயிடலாம்.
தம்பி.
அண்ணா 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 நீ வேணா பொண்டாட்டி வேணான்ட்டு போ, நான் பொண்டாட்டி இல்லாத இந்த மாதிரி ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுண்ணா.
என்னடா தம்பி வாசனை? ஆ ஆ ஆடா பைத்தியக்காரனே, ஏண்டா டேய் உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிக்கிட்டாடா?
அண்ணா
அண்ணனை விட அப்படி பொண்டாட்டி தான் பெருசாடா? ஏண்டா பொம்பளை ஆசை பிடிச்சவனே, ஏண்டா பொண்டாட்டி தாசா, நீ ஒரு மனுஷனாடா?
அண்ணா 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 இல்லண்ணா
ஆ என்னடா பொம்பளை பொம்பளை, என்னடா பொம்பளை? இத்தனை இத்தனை வருஷமா பொண்டாட்டியாடா பொழைச்சோம்.
என்னன்னு தெரியல. இல்லண்ணா ஆ ஆ
நீ போறதா இருந்தா போ, நான் என் பொண்டாட்டிட்டு போறேன். என்னது?
ஏன்னா நான் பொண்டாட்டி தாசன், நீலாம் கிடையாது.
ஏய் என்னாலையும் பொண்டாட்டி பார்க்காத இருக்க முடியலடா.
அண்ணா நான் வேற அடிச்சு கேள்வி கேட்டதுக்கு இந்நேரம் எங்கேயாவது போய் குட்டக்கணத்துல இருக்கிறது உழுந்து செத்து போயிட்டாளோ?
ஆ ஆ ஏ தம்பி, நான் ஒரு அடி தான் அடிச்சேன், அவன் என்ன மூணு அடி அடிச்சு விட்டான், நான் தான் கீழே விழுந்தேன்.
இல்ல ஒரு ஒரு வேளை தூக்கிக்கு போட்டுக்குவாளோ?
எனக்கு எனக்கு பிரச்சனை இல்லை. ஏ அவன் சாக மாட்டான், அவன் எல்லாத்தையும் கொண்டு போடுவான்.
ஐயோ ரயில்ல கீழே தலையை வச்சிடறாளான்னு தெரியலையே.
அதெல்லாம் வைக்க மாட்டான்.
அண்ணா அண்ணா பட படன்னு தேடுவோம் நான் பார்க்கலாம்.
ஆ கண்ணே ஸ்ரீனங்க.
கண்ணா பெரியனங்க
ஐயோ என் பொண்டாட்டி தானா பெரியனங்க.
என் பொண்டாட்டி சிரிக்கிறீங்க.
கண்ணே பெரியனங்க.
ஐயோ
நீ தானே சொன்ன எனக்கு பெருசு தேவையில்ல.
ஏன்னா அண்ணா ஏன்னா இந்த இந்த கருவாச்சிக்கே நீ இந்த ஆட்டம் ஆடுறிய
ஆ
வாய பப்பால பேசுறது விட்டு பேசி தொலைய.
என்னத்து பாருண்ணா, அப்படியே அப்படியே பகலாட்டம் பாருண்ணா.
ஆமா ஏண்டி நான் அடிச்சதெல்லாம் வலிக்குதா?
சரி போய் சொத்த மூணா பிரிச்சு வாங்கிட்டு வந்தா உன் கூட குடும்பம் நடத்துவேன்.
தங்க தங்க தங்கம் ஆவ என்னவ
என்ன என்ன போய் என்ன இப்படி வாயை கெஞ்சிக்கிட்டே இருக்கிற?
என் பொண்டாட்டிலாம் அப்படி இல்ல
முகர புண்டை பாருலாம் கல்யாணம் பண்ற கம்மனி செத்து போயிருக்கலாம். என்ன பண்ணுறது அண்ணி தாலி கட்ட சொல்லிச்சு. அவன் முகருக்கு டேய் இதுக்கு இது கடுவுனாய் திரும்பி பார்க்காது, இது கடுவுனாய் திரும்பி பார்க்காது,
நை நை நைன்னு பேசிக்கிட்டு
தம்பி. நீ பழிக்கிறதா இருந்தா டே உன் பொண்டாட்டி நீ பழிச்சுக்க.
இதுக்கு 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 ஒரு கழுத காடை எட்டி பார்க்காது.
ஆமா அதனால இதோ
பாரு கோலாயாட்டம்.
பேசி நின்னா இறுக்கி விடுவேன்.
தம்பி பொண்டாட்டி
டேய் நீ வேணா ஒரு ஏறி ஏறிடா.
போடா நீ முன்னா.
ஓட்டி வைக்கிறீங்களா?
அடிக்கிறா
நாங்க சொன்னதை கேட்பீங்களா?
எப்படி
வளவளன்னு பேசிக்கிட்டு
அடிக்கிறாங்கிறேன்
எப்படி போய் வாங்கிட்டு வருவியா?
தம்பி பொண்டாட்டி
ஆ
தானே.
நீங்க போங்க.
இப்ப சொத்தை பிரிச்சுட்டு வர சொல்லிட்டேன்.
ஆ சரி சொல்லுங்க மச்சான்.
நாங்க போய் எப்படி இத்தனை ஆண்டு காலமாக ஒன்றா வாழ்ந்து விட்டு திடீர்னு போய் சொத்தை கேட்டா எங்க அண்ணன் எங்க அண்ணன்
ஆ ஆ
நல்லா விளக்க விளக்கமா கேள்றா,
என்ன நினைப்பாங்க?
இப்ப
விளக்கமா கேள்.
ஆ
எங்களுக்குன்னு மனைவி வந்துட்டா ஏதாவது தேவையா இருந்தா உங்ககிட்டயே வந்து
ஆ
மனுஷனா நீ?
கேக்குறதா இருக்குது அப்படின்னு சொல்லி போய் கேளுங்க தந்திரமா.
ஆ அப்படியா?
ஆ ஆ
சரி, அதே மாதிரி நீங்க சொன்ன பிரகாரமே
டேய்
ஆமாங்க,
போய் ஏய் இருடா, ஏய் இருடா, ஏய் இருடா.
ஏய் நீ எதுக்கு பயந்துக்கிற? நீ எதுக்கு பயந்துக்கிற? சொத்து கேட்கறது எதுக்கு பயந்துக்கிற?
ஆ ஆ
பாத்தியா கொழுந்தனார் பாரு.
நான் இருக்கிறவா உடனே
கையோங்கறடா.
நல்லா தாண்டி நல்லா தாண்டி சொல்றாரு அவரு.
போய் உடனே போய் சொத்தை வாங்கிட்டு வரேன்.
அவரு ஏன் கையில வாங்குற?
சரி, சொத்தை வாங்கிட்டு வரதா இருக்கட்டும். ஏண்டி நீங்க கேட்ட பிரகாரமே நாங்க சொத்தை தான் வாங்க போறோம்ல.
ஓய், ஆ ஆ
வாங்கல, எல்லாம் ரெண்டு பேரும் ஒரு தாட்டி மஞ்சள் மரம் குடிக்க போலாம்.
இல்ல இல்ல அதெல்லாம் வேணாம்.
மஞ்ச மரமெல்லாம் இன்னும் நாளுக்குது.
ஏன் என்ன அதெல்லாம் வேணாம்.
ஓய்,
ஒரே ஒரு முத்தை மட்டும் அக்கா தங்கச்சி கொடுத்துட்டு போங்க.
நாங்க சொன்னது முன்ன போய் வாங்கிட்டு வாங்க. மொத்தம் என்ன நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியெல்லாம் கேக்குறோம்.
ஒண்ணு மட்டும் கூட நான் இங்க
நீ பரவாயில்ல போயிட்டு வா குழந்தனார.
முத்தத்தை தருகிறாயா எனக்கு மொத்தமாய் தருகிறாயா?
வாங்கிக்கிறேன்.
இடி முன்ன கீழே விழுந்து ஞாபகம் இருக்குதுல்ல?
எப்படி போயிட்டு வருவியா?
இருக்குதா இல்லையா மாப்பிள?
உங்க அக்காடு சொன்னா உங்க அக்கா சொன்னா
ஆ
வாங்க சீக்கிரம்.
நீ கேட்ப.
சரி அம்பட்டாட்டி
நீ போவ நீ அண்ணன் பொண்டாட்டி
போயிட்டு வரோம்.
டாட்டா வச்சுட்டு அவனுக்கு டாட்டா வச்சுக்கிட்டு தெரியற வேலை இல்லை.
ஏய் நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்கடா.
நமக்கு வாட்சா பாரு பொண்டாட்டி முகர வாயா.
நெஸ்தலி அப்படி இங்கேயும் இப்படிடா வர போயிடலாம்.
ஐயோ
வாடி தம்பிங்க வந்துக்கிறாங்க.
அம்மா, அண்ணி, அண்ணா,
ஏப்பா தம்பி வரலா?
தாயே
ஆமா அண்ணா, நீங்க எல்லாம் சுகமாக தானே இருக்கிறீங்க?
ஏப்பா ஆ இருக்கிறோம் இருக்கிறோம்.
அண்ணி நீங்க நலமா?
ஆ நலமாக்குறேன்ப்பா.
சரி சரி.
ஏப்பா என்னப்பா? நீங்க ரெண்டு பேரும் வந்துக்கிறீங்க, எங்க அவங்க?
அண்ணா தாயே, என்னைக்காவது என்னைக்காவது உங்களை விட்டு நாங்க தூங்கி இருக்கணுமா?
ஆமா, எங்கப்பா அவங்க?
இல்ல இல்ல இல்ல.
ஆ இல்ல இல்ல இல்ல. ஏப்பா ஆ ஆ
இன்னைக்கு என்னன்னு தெரியல, தனியா போய் படுத்தமா தூக்கமே வர மாட்டேங்குது.
ஆ
அண்ணனுடைய நினைப்போம் அண்ணியோட நினைப்பாவே இருக்குது.
அண்ணா அண்ணா அண்ணன் கூடயும் நாம தாயோட தான் தூங்குவோம்.
சரி சரி.
போய் இல்லம்மா புதுசா படுத்துருக்கும் போது தூக்கமே வரல.
அப்பா பிள்ளைகளை தனியா விட்டு வந்துட்டீங்களே, என்னப்பா அது? ஆ அட கொஞ்ச நேரம் பேசிட்டு போலான்னு வந்தீங்களா?
அதான் உங்களை ஒரு தாரம் பார்த்துட்டு போலாமே வந்தேன்.
சரிப்பா சரிப்பா சரிப்பா.
இருந்தாலும் இருந்தாலும் ஒரு வார்த்தை தம்பி வாடா.
ஆ
நான் கேட்டேன்னா என்னடா பெரிய பையன் இப்படி சடீர்னு இப்படி கேக்குறான்னு சொல்லி அவங்க மனசுல தயக்கமா நினைப்பாங்க. அதனால நீ சின்ன பையன் இல்ல, நீ கேள்றா.
நான் கேட்டா என்ன சொல்லுங்க, ஏன்னா சின்ன பையனுக்கு என்ன தெரியும், இவன் போய் கேட்கறான். நீ பெரிய ஆள், நீ கேட்டீங்கன்னா அவனுக்கு விகரம் தெரியுமா, அந்த பெரிய ஆள் கேட்கறான்பா.
சரி இரு, நான் ஆரம்பிச்சு விட்டுறேன், நீ முடிச்சு விடு.
சரி
என்னப்பா என்னப்பா சாப்பிட்டீங்களா?
பிப்டி பிப்டி
அண்ணா இல்ல இல்ல நாங்க சாப்பிட்டு விட்டோம்.
சரிப்பா, இப்ப கை கழுவிட்டு வந்து சாப்பிடுவீங்க. போ போ கை. ஆ ஆ
இருந்தாலும் ஒன்று தம்பி சொல்லுவோம்.
ஏன்னா அண்ணா நாம இருப்பது மூணு பேரா.
ஆ ஆ ஆமா
ஆ
இப்ப எங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க, அவன் கல்யாணம் பண்ணிட்டோம்.
ஆமா ஆ
இப்ப சொத்து இருக்குது இல்ல, இப்ப இங்க சொத்து இருக்குது இல்ல, சொத்தா மூணா பிரிச்சு விடுனா.
ஆமாப்பா. ஆ
மூணா பிரிச்சு கொடுத்துடலாம்.
தம்பி வேணா என்னப்பா பேசுறீங்க தம்பி?
அண்ணா இத்தனை ஆண்டு காலமா
சொல்லு தம்பி.
ஆ ஆ ஆ
எங்களுக்கு கல்யாணம் ஆகல. இப்ப கல்யாணம் ஆகி அவங்க அவங்களுக்கு ஒரு குடும்பம் ஆயிருச்சு.
சரி. ஆ ஆமா,
அதனால நம்ம தாத்தா சொத்து இருக்குது, அத மூணா பிரிச்சு கொடுனா.
சொத்து பிரிக்கிறதா?
சொத்து பிரிச்சுக்கலாம்னா
பாட்டன் சொத்து பேரனுக்கு சொந்தம்.
ஆ
நாம் மூணு பேர் ஒரு பேர் தானே, ஒரு அப்பா நம்மளுக்கு தானே பிறந்தோம்.
ஆமா
இப்ப மூணு பேர்த்தும் சொத்து தானே, அதான் பிரிச்சு விடுனா.
ஆமாப்பா,
பிரிச்சு கொடுனா சொத்தை.
ஆ
சொத்து பிரிச்சு தரதா?
ஆமாண்ணா
பிரிச்சு கொடுத்துரு.
தம்பி மகளா, இதுதான் உங்களுடைய இறுதியான வார்த்தையா?
ஆ
ஆமாண்ணா
அம்மாண்ணா.
தம்பி
ஆ
அண்ணா
தம்பி மகளா, தம்பி என்ன இருக்கு என்ன வார்த்தை தம்பி மாற? என் குப்புசாமி குப்புசாமி கூட போறந்த தம்பி, அட என்ன இருக்கு என்ன வார்த்தை தம்பி மாற? என்னப்பா சொல்றீங்க
சொத்து பிரிச்சு
தம்பி? குப்பனா
அண்ணா
என்ன சொத்த பிரிச்சவன்னா தம்பி மாறே,
என் பொண்டாட்டி வாங்க சொத்தை பிரிச்சுட்டு வர சொல்லு.
ஆமா, அண்ணன் அப்படி அலம்பிட்டா இருப்பாங்க, சொத்து பிரிச்சு தருவோம்.
ஏ சொத்தை பிரிச்சு வாங்கிட்டு வாடா. என் பொண்டாட்டி ஞாபகமா இருக்குது எனக்கு.
என் பாசமுள்ள தம்பி மாறே, அட சொந்த பிரிஞ்சு போவோம் என் தம்பி மாறே.
நீ கேளு, நீ கேளு.
என்னங்க இப்படி சொல்றாங்க?
தம்பி
ஏன்னா
குப்பனா, தம்பி குப்பனா,
அண்ணா
சொத்தெல்லாம் பிரிக்க வேண்டாம்ப்பா.
சொத்தை பிரிச்சு கூட
வேண்டாம் வேண்டாம், முடியாது.
நம்ம பாசம் பிரிச்சவன்னா தம்பி மாறா,
அண்ணா,
அம்மா அம்மா வேண்டாம்ப்பா, சொத்தை பிரிக்க வேண்டாம்ப்பா.
ஏமா நீ அண்ணன் சொல்லுமா, சொத்தை பிரிச்சு தரணுமா?
வேண்டாம், சொத்தை பிரிக்க வேண்டாம்.
நீ என்னம்மா?
என் பாசமுள்ள தம்பி மாறே, அந்த பாசம் பிரிஞ்சு போவோம் என் தம்பி மாறே. வேணாம்பா, நான் சொல்வதை கேளுங்க. குப்பனா தம்பி, இந்த நாட்டை பிரிச்சமன்னா தம்பி மகளா,
அண்ணா
தம்பி மகளா, தம்பி மகளா,
அண்ணா
அண்ணா
எங்களுக்கு என்ன வார்த்தைப்பா சொல்றீங்க?
ஆ
ஆமா ஆ
தம்பி மகளா, இந்த பாகம் பிரிச்சோம்னா இன்றும் நம்ம பாசமெல்லாம்
எப்படி எப்படி ஆ
ஆ ஆ
பிரிந்து போய்விடும்.
பங்கு பிரிச்சா பாசம் விட்டு போயிரும்.
பங்கு பிரிச்சோம் நம்ம பாசம் பிரிஞ்சு போயிடும்.
ஆ ஆ ஆ சொந்தம் விட்டு போயிரும்.
சொத்தை பிரிச்சோம்னா நம்ம சொந்தம் உறவுன்னே இருக்காது, சொந்தம் பிரிஞ்சு போயிடும்.
ஆ ஆ நாத்த பிரிச்சோம்னா
நாட்டை பாகம் பிரிச்சோம்னா
ஆ
நட்பு விட்டு போயிரும்.
நட்பு நம்மளை விட்டு போயிடும்.
ஆ
வேண்டாம், நான் சொல்வதை கேளுங்கப்பா. இங்க பாருப்பா, இங்க இருக்கிற சொத்து எல்லாம் உங்களுக்கு தான்பா,
அண்ணா
ஆ
அண்ணா ஏன்னா சொத்து உங்களுக்கு உங்களுக்கு சொன்னாலும் இப்ப சீனி சீனின்னு சொல்லி சக்கரை சக்கரைன்னு சொன்னா அது இனிக்குமா?
எனக்கு எதுவுமே வேண்டாம்.
இடிக்காது.
அது நாவல போட்டா தானே நிற்கும். நீ கம்முன்னு நவரும், நீ நவரு.
ஏப்பா
ஏன்னா உனக்கு என்ன தெரியும்?
அம்மாவுக்கு தான் எல்லாம் தெரியும்.
ஏப்பா என்னப்பா?
அண்ணனா அண்ணனா நம்மளை வளர்த்துனாங்க அம்மா.
இல்ல அம்மா தான் வளர்த்துனாங்க.
ஏன்னா தாயினா தாய் இதுதான்.
ஆ
அம்மா அண்ணனுக்கு ஒன்றும் தெரியல, அண்ணன் சும்மா இருந்துட்டு இருக்கிறாரு.
ஆ ஆ ஆ
நம்ம சொத்தை மட்டும் மூணா பிரிச்சா ஐயா பேர்ல எழுதிக்கலாம், சொத்தை பிரிச்சு தர சொல்லி விடணும்.
ஆ ஆ கண்ணே, சொத்தெல்லாம் பிரிக்க வேண்டாம்பா.
அம்மா
இப்ப மூணு பேரும் எப்படி இருக்கிறோமோ அப்படியே வாழ்ந்து கொண்டு இருக்கலாம்.
ஆ அம்மா
ஏமா
சொத்தையா பிரிக்கணும்?
அம்மா இத்தனை ஆண்டு காலமா ஒன்னா இருந்தோம்.
ஆ சரி, ஆமா.
நீங்க சொல்றதை நாங்க கேட்டோம். அதே போல நீங்க சொல்லக்கூடிய வார்த்தையை எங்களுடைய மனைவிமார்கள் கேட்பாங்களா?
ஆ
கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க.
ஏமா இப்ப என் பொண்டாட்டி ஒரு ஜாக்கெட் கேட்கறான், இல்ல ஒரு சீலை கேட்கறா, ஒரு பூ கேட்கறா.
ம் சரி, ஆமா,
அப்பப்ப வந்து ஒன்னு வந்து கேட்கவா முடியும்?
கேட்க முடியாதுதான்.
அப்ப சொத்தை பிரிச்சு விட்டா என் பொண்டாட்டிக்கெல்லாம் நான் வாங்கி தந்துக்கலாம்ல.
இதே திடீர்னு சண்டையா ஏற்பட்டு விடும்.
ஆ
ஆத்துல வெள்ளம் வர வருவதற்கு முன்பதாகவே அணைய கட்டணும்பாங்கல்ல,
ஆ ஆ
சரிப்பா, சரி.
அது போல சொத்தை பிரிச்சு விட்டா அவங்க அவங்க குடும்பத்தை பாத்துக்கலாம்.
நீ நீங்க சொல்ற மாதிரி நான் கேட்கறேன்,
ஆ
ஆ பாதியா இதுதான் தாய்.
நான் சொல்ற மாதிரி நீங்க கேட்கணும்.
ஆமா
அண்ணன் இருக்கிறார கம்முனு.
அண்ணனா அப்படி சொல்லக்கூடாது.
அண்ணன் அண்ணன் சரியில்லை, அண்ணன் வளர்த்தா மட்டும் போதுமா? தாய் பத்தியா சொத்தை பிரிக்கிறேன்ட்டாங்க.
தம்பி வரலா,
சரிப்பா, என்னன்னு கேளு அண்ணன்.
நீ சொல்லு, நீ சொல்லுமா.
என்னப்பா சொல்றீங்க?
சொத்து பிரிச்சா சொத்து பிரிச்சா சொத்து பிரிச்சா தானே ஆகணும்.
வேண்டாம், நான் சொல்வதை கேளுங்கள்.
ஆமா.
பாரு, எங்க அம்மா நான் பேசிக்கிறாரு.
சரிப்பா, சொத்தை பிரிச்சுக்கலாம் வா, சொத்து பிரிச்சுக்கலாம்.
ஆ ஆ
அப்படி சொத்து பிரிக்கிறதா இருந்தா நீங்க நான் உங்களுக்கு ஆளு கொஞ்சம் திரவியம் தரேன், ஆ ஆளு கொஞ்சம் பணம் தரேன்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த பணத்தை போய் கருவாடு வாங்குங்க.
சரி.
இந்த கருவாடு வாங்கிட்டு போய் நீங்க ஊர் உலகத்துல
ஆ
ஆ
வித்துக்கிட்டு ராவத்தோட வந்தீங்கன்னா உங்களுக்கு சொத்தை பிரிச்சு கொடுத்துட்றோம்.
ஆ ஏன்னா இன்னும் நம்ம தாய்க்கு நம்மளை பத்தி தெரியல.
ஆமா ஆமா.
ஏன்னா இன்னும் நம்மள சின்ன குழந்தையாவே நினைச்சிட்டு இருக்குது.
ஆ
ஆமா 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 ஆமா.
வெளி உலகம் போகலையே, இவங்க எப்படா வியாபாரத்துக்கு போவாங்க
ஆ வியாபாரம் பண்றீங்க.
ஆ ஆமா ஆமா.
எப்படா நினைக்குது. இப்பெல்லாம் நாங்களாம் பெருசாகி வளர்ந்து நாங்களாம் பிள்ளைங்களுக்கு ஏகப்பட்ட விவரம் தெரியுது.
ஆ
சரி சரி
ஆமா அண்ணி.
நீ காசு மட்டும் கொடுப்பாரு.
சரிப்பா
நான் பாரு, நான் பாரு நூறு இரநூறு ஆக்குவேன், இரநூறு ஐநூறு ஆக்குவேன், ஐநூறு ஆயிரம் ஆக்குவேன், ஆயிரத்தை லட்சம் ஆக்குவேன், லட்சத்தை கோடி ஆக்குவேன். அப்படியே கோடி கோடியா கொள்ளுகிறேன்னா உனக்கு கோடி கோடியா கொண்டு வந்து இறக்குவேன்.
சரிப்பா, இந்தாங்க.
இங்க உங்களுக்கு ஐநூறு ரூபாய் தெரியும் கொடுத்துருக்கிறேன்.
சரிம்மா.
உங்களுக்கு உனக்கு இந்த உனக்கு ஐநூறு ரூபாய் தெரியும். இந்த நீ வச்சுப்பா.
ஆ
போய் கருவாடு வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணிட்டு
ஏன்னா
தம்பி
வந்து
ஐநூறு ரூபாங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதுல பாடுறா அஞ்சு நாலு ஜீரோ போட்டிருக்கோம்.
நாலு இருக்காதுப்பா.
அஞ்சு அஞ்சு நாலு ஜீரோ போட்டிருந்தா நான் ஐநூறு ரூபாடா போடா.
அஞ்சு அட நாலு ஜீரோ பண்ணுமா?
ஆ எனக்கு தெரியாது.
டேய் ரெண்டு தான் தெரியுது.
சரிப்பா சரி
ஏ அது ரெண்டு தான்.
ஏதோ நினைச்சிட்டு போறாங்க போல.
சரி இங்க ஒன்று காட்டினா பாப்போம்.
தாப்பா.
எல்லாத்தையும் ஒரே மாதிரியே
ஆமா ஆமாடா, நம்ம நம்ம எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம் அப்புறம்.
பாரு. நம்ம தாய் சொத்து பிரிச்சு தரேன்னு சொல்லிதான் நல்லதா.
ஆ ஆ எப்படி?
ஆனா இதுல ஒரு எண்ணத்தை பாரு. நம்ம அண்ணனுக்கு மட்டும் நாலு ஜீரோ போடுக்கிற நோட்டு, நமக்கு மட்டும் ரெண்டு ஜீரோ போட்ட நோட்டு.
ஆ ஆ ஆ
இந்த அப்பயா தெரியுது நீ சொத்தை பிரிச்சு தர மாட்டேன்.
ஆனா என்ன ராஜா?
தம்பி சரி இரு இரு. சரிப்பா, இந்தா இதுதான் நீ வச்சுக்கப்பா, வச்சுக்கோ, இதை கொடு.
சரி அதை கொடுத்துரு. இந்த அந்த அதை இதை நீ வச்சுக்கோ. வியாபாரம் பண்ணிட்டு வந்தால்
மூணு நாலு அஞ்சுக்குதுடா.
ஆமாடா ஆமாடா.
சரி அண்ணி லாபத்தோட வந்தா
ராவத்தோட வந்தா சொத்தை பறிச்சு தரேன்.
ஆ
அப்படி ராவம் இல்லாத வந்தீங்கன்னா சொத்தை பறிக்க முடியாது.
சரி சரி
அதுக்கு மேல நாங்க சொல்லக்கூடிய வார்த்தை தான் கேட்கணும்.
நான் நான் பாரு, நான் கோடி கோடியா கோடி கோடியா கொண்டு வர இறக்குறேன் பாரு.
ஆ சரி சரி போயிட்டு வா.
அண்ணி நாங்க போயிட்டு வரோம் அண்ணி,
பாப்பலாம்.
ஆ போயிட்டு வாப்பா.
சரிப்பா, சரி போயிட்டு
வெற்றியோடு வருகிறோம்.
ஆ சரி.
வாங்க.